அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இது நம்ம இந்த பேட்டர்ன் எப்படி நம்ம துணியில் பதிச்சு நம்ம வெட்டுறணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இது எந்த மெத்தடில் யூஸ் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. உங்களுக்காண்டி போட்ட பதிவு தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா மூடுன பகுதி நம்ம பக்கம் வச்சுக்கணும். துணியை எப்பவும் மடித்து போட்டு வைப்போம் இல்லையா, மூடுன பகுதி என்னைக்கு நம்ம ஜாக்கெட் போட்டு வெட்டுறதா இருந்தாலும் மூடுன பகுதி நம்ம பக்கம் வச்சு ஓப்பன் பக்கம் ஆப்போசிட் சைடில் இருக்கணும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டது தேர்ட்டி ஃபோர் சைஸு. இந்த தேர்ட்டி ஃபோர் சைஸு ஜாக்கெட் தான் இப்போ நம்ம வெட்ட போகிறோம். எப்போவுமே நம்ம வைக்கும்போது துணி உள்ளக்க மடித்து தைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கூட இடம் விட்டுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்ச்சு நம்ம விட்டோம்னா போதும். வேணுங்கிறவங்க விட்டுக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹைட்டே இந்த அளவு தான் வரும். இதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள துணியை நம்ம மடித்து உள்ளே வச்சுக்கலாம். ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டே எனக்கு போதாது, எனக்கு இந்த ஹைட்டை விட எனக்கு அதிகம் வேணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம்னா அளவு துணி உள்ளக்க மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு விட்டது போக எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு இன்ச்சு நம்ம விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு இன்ச்சு கரெக்டாக விட்டுருக்கேன். எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம ஹைட்டை மேலே பேட்டர்னை ஒரு இன்ச்சு நம்ம ஏற்றி வச்சோம்னா இதில் இருக்கிற ஜாக்கெட் அளவை விட அரை இன்ச்சு நம்ம தையலுக்கு ஷோல்டர் போக மீதி நம்மளுக்கு ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு இந்த அளவே போதுமானது. அதனால நான் அப்படியே வச்சுருக்கேன். துணியை உள்ளாக்க கொடுத்து பெரட்டுறதுக்கு மட்டும் நம்ம ஒரு இன்ச்சு துணியை விட்டு நான் அப்படியே வச்சுருக்கேன். இந்த கழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ் நம்மள்கிட்ட கொடுத்துருக்குறவங்களோட கழுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றரை இன்ச்சு ஏற்றி வேணும், இந்த ஹைட்டு ரொம்ப லாங்காக இருக்குது, இந்த ஹைட்டு எனக்கு வேணாம்னு சொல்கிறதுனால ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நான் விட்டுட்டு மேலே ஏற்றி கோடு போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக விட்டுருக்கேன். இந்த ஹைட்டே எனக்கு போதும், இதே லென்த்தில் தான் நான் எப்பவும் கழுத்து யூஸ் பண்ணுவேன், இந்த கழுத்தே எனக்கு போதும்டா இப்படியே வச்சு நீங்கள் அப்படியே இப்படி மார்க் பண்ணி நீங்கள் வெட்டிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதில் இதை விட எனக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு கழுத்து மேலே வேணுங்கிறதுனால பட்சத்தில் மட்டும் இந்த ஹைட்டை எடுக்காமல் இந்த ஹைட்டில் நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணி இதை நம்ம அப்படியே மார்க் பண்ண வேண்டியது தான், வேறு எதையுமே அளவும் சேஞ்ச் பண்ணவே வேணாம். இப்போ ஷோல்டருக்கு தையலுக்கு நம்ம விடுவோம் இல்லையா அரை இன்ச்சு, அந்த ஷோல்டருக்கு நான் அளவு ஆல்ரெடி அந்த பேட்டர்னில் விட்டே தான் வெட்டுனதுனால அதுக்குன்னு தனியாக நான் விட போகிறதில்ல. இதை அப்படியே பதிச்சு நான் வெட்டிக்கிட்டேன். மேலே பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நம்ம துணியை மூடின பகுதி நம்ம பக்கம் எடுத்துக்கிட்டோம். ஒரு இன்ச்சு நம்ம அளவு துணிக்கு பெரட்டுறதுக்கு விட்டுட்டோம். கழுத்தை மட்டும் ஹைட் எனக்கு இந்த அளவுக்கு ரொம்ப லாங்காக இருக்குங்கன்ட்டு சொன்னதுனால ஒன்றரை இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கேன். இதே அளவு வேணும்னா நீங்கள் அதே அளவுலேயே போட்டுக்கலாம். இந்த டாட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது தான் ஆம்கோல்ட்டு, இதை மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு தையலுக்கு உண்டான அளவு. கீழே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே தான் உங்களுக்கு தையல் முடியும். தேர்ட்டி ஃபோர் சைஸுக்குள்ளவங்களுக்கு இதுதான். இந்த டாட் எதுக்குன்னாக்கா ரெண்டு டாட் பிடிப்போம் இல்லையா முதுகுல, ரெண்டு சைடு ஒரு ரெண்டு டாட் வரும்ல, அதுக்காண்டி போடப்பட்ட மார்க்கு தான் இது. இப்போ நம்ம ஒன்றுமே செய்யலை, என்ன ஏதுன்னு நம்ம அளவே பார்க்கல, அப்படியே வச்சோம். துணிக்கு மட்டும் இடம் விட்டு ஒரு இன்ச்சு விட்டு அப்படியே நம்ம பதிச்சு கழுத்து மட்டும் நம்ம மேலே ஏற்றிக்கிட்டோம். கழுத்து ஏற்றிக்கணும்னு நினைக்கிறவங்க ஏற்றிக்கலாம், இல்லை எனக்கு அதுவே எனக்கு கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறவங்க அப்படியே பதிச்சு நம்ம வெட்டிக்கலாம்.
அவ்வளோதான், பேக் சைடு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஃப்ரண்ட் எடுப்போம். ஃப்ரண்ட்டுக்கு பார்த்தோம்னா மூடின பக்கத்தை நம்ம பக்கம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே இப்படி பெரட்டி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்டா எவ்வளோதுக்கு அவ்வளோ நம்ம நெருக்கமாக எடுக்கிறோமோ அவ்வளோதுக்கு அவ்வளோ பீஸ் நம்மளுக்கு ஒதுங்கும் துணியில். அந்த பீஸ் ஒதுங்கினா தான் கிராஸ் பெல்ட் எடுக்கணும், நம்மளுக்கு கைக்கும் நம்ம எடுத்துக்கணும். அதனால் நம்ம எவ்வளோ தூரம் ஒதுக்கி நம்ம எடுக்க முடியுமோ அளவு வச்சு பதிச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதை நான் அப்படியே வச்சு எதுவுமே பண்ணலை, அப்படியே மார்க் பண்ணிட்டேன். எப்படி அளவு வரும், எந்த இடத்துல முடியும் அப்படிங்கிறது எதுவுமே நம்ம அளவு எடுக்கலை, அப்படியே வச்சுக்கிட்டோம். அந்தந்த எந்தெந்த இடத்துல அறுக்காத்து போட்டிருக்கோ அந்தந்த இடத்துல மட்டும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்தந்த இடத்துல நம்ம வெட்டணும். ஜாக்கெட்டுக்கு மெயினே இந்த மெயின் டாட்டு தான், அதாவது சென்டர் டாட்டு. இந்த டாட்டை வச்சு தான் மற்ற மூணு டாட்டையும் நம்ம நிர் நிர்ணயிக்க முடியும். ஸோ அதனால் நம்ம அதில் கவனமாக இருக்கணும். இந்த மெயின் டாட்டில் சென்டர் டாட்டு இதில் நான் பிடிச்சிருக்கேன். இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மூணு டாட்டில் நம்ம வந்து புள்ளி வைக்கணும் இல்லையா. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இது நாலாவது புள்ளி, இந்த டாட் எதுக்கு அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேரில் ஜாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு டாட் பிடிப்பாங்க, எக்ஸ்ட்ரா நாலாவது டாட்டு. அந்த டாட்டை நம்ம பிடிக்கணுங்கிறத மாதிரி உள்ளவங்களுக்காக இருந்தால் தேவைப்படுங்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். இது மேக்சிமம் பேருக்கு வராது, மூணு டாட்டு தான் வரும். மூணு டாட் பிடிச்சாலே நம்மளுக்கு போதுமானது. இப்போ இது உள்ளாக நம்ம மார்க் பண்ண முடியாதுல்ல, அதனால நம்ம என்ன செய்யறோம்னா இதை நம்ம அப்படியே நம்ம டேப்பை வச்சு அளவு எடுத்துக்கிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை வரும். கரெக்டாக ரெண்டரை இருக்குதா? நம்ம சென்டரில் அளவு வச்சோம்ல, அதுலேருந்து ரெண்டரை டு மூணு வரையிலுமே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த டாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் நம்ம ஒரு இன்ச்சு மேலே உயரம் விட்டு நம்ம மார்க் பண்ணணும். ஒரு இன்ச்சு வித்தியாசத்தில் ஹைட்டு வரணும். இதுக்கு இந்த டாட்டுக்கு எவ்வளோ நம்மளுக்கு அளவு வருங்கிறத இதுலேயே நம்ம வச்சு பார்த்துக்கலாம். இப்போ இந்த டாட்லேருந்து நம்மளுக்கு கரெக்டாக மூணு இன்ச்சு இருக்குது. அதனால் நம்ம இதுலேருந்து கரெக்டாக மூணு இன்ச்சு இந்த உயரத்தில் இந்த வச்சுட்டோம் இல்லையா, கரெக்டாக இருக்குது பாருங்கள். இது ஒரு டாட். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிட்டோம், சென்டர் கட்டு நம்ம புள்ளி வச்சு கரெக்டாக அந்த சென்டர்லேருந்து நம்ம ஒரு டாட் எடுத்துக்கிட்டோம். அதை வச்சு நம்ம அதுலேருந்து ஒரு இன்ச்சு உயரத்தில் இந்த டாட் எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த ரெண்டுக்கும் நடுவில் சென்டரில் இந்த மூணாவது டாட் வரணும். இதுக்கு எவ்வளோ இந்த இந்த பேட்டர்னில் வருது அளவுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு இன்ச்சு வருது. இந்த மூணு இன்ச்சு விட்டு மூன்றரை இன்ச்சு கூட நம்ம வச்சுக்கலாம் அளவு. அதுக்குண்டான டாட்டு தான் இது. இந்த புள்ளி வச்சுருக்கோம்ல, இந்த மார்க் பண்ணி பார்த்தோன்னா மூன்றரை இன்ச்சு கூட நம்ம வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். இது இந்த டாட்டு தான் மெயின் டாட்டு. இதை வச்சு நம்ம சென்டர் ப புள்ளி வச்சு கரெக்டாக நம்ம ஒரு ரெண்டரை இன்ச்சு நம்ம உயரத்துக்கு நம்ம வச்சுக்கிட்டோம். இதுலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா சைடு நம்ம பிடிச்சிக்கோ பிடிப்போம் இல்லையா, அந்த டாட் இது. இதுலேருந்து ஒரு இன்ச்சு ஹைட்டு வச்சு இந்த சைடு டாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த ரெண்டு டாட்டை எடுத்தது மூலிமா அந்த டாட்டை எடுத்துக்கிட்டோம் சைடில் வச்சு. அதை எந்தெந்த இன்ச்சு எந்தெந்த அளவுண்டு நம்ம டேப் யூஸ் பண்ணுறோன்னா இந்த மூணு டாட் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம டேப் யூஸ் பண்ணுறோம். எதுக்கு எக்ஸாம்பிளுக்கு எந்த அளவுக்கு ஹைட்டில் வருதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காண்டி. வேற எதுவுமே நம்ம மார்க் எடுக்கலை. அதை அப்படியே வச்சு பதிச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ வெட்டிக்கலாம். இப்போ இந்த டாட் மாறிடக்கூடாதுங்கிறதுக்கு இங்கே ஒரு அர்க்காத்து பண்ணிக்கலாம், இங்கே ஒரு அர்க்காத்து பண்ணிக்கலாம். அப்போ தான் பேக் சைடு நம்ம மார்க் பண்ண முடியும். இங்கே ஒரு அர்க்காத்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த சென்டர் டாட்டை பின்னாடி நம்ம போட்டுக்கணும். எத்தனை இன்ச்சு அளவு பார்த்தோம்? மூன்றரை இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு பார்த்தோம். மெயின் டாட்டுக்கு ரெண்டரை இன்ச்சு பார்த்தோம் இல்லையா? அந்த ரெண்டரை இன்ச்சுக்கு புள்ளி நம்ம வச்சுக்கிட்டு இங்கே மார்க் பண்ணிக்கணும். இங்கே நம்ம அறுக்காத்து போட்டிருக்கிற இடத்துல நேராக இது ஒரு மூணு இன்ச்சுக்கு, இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மூன்றரை இன்ச்சு வரும். அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு நம்ம எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு கையை எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா தையலுக்கு நம்ம எப்பவும் விடுற அளவுக்கு நம்ம விட்டுக்கணும். சென்டராக வச்சுப்போம். துணி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சென்டராக எடுத்துக்கிட்டு கைக்கு மட்டும் நம்ம துணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கிட்டோம்னா வச்சா உங்களுக்கு தெரியும். இப்படி மார்க் பண்ணிக்கிட்டோம்னா இப்போ ஹைட்டு வந்து இப்போ எங்களுக்கு தேவை எவ்வளோதுன்னு பார்த்தீங்கன்னா இதே ஹைட்டு இருந்தால் போதுமானது. இது எந்த அளவுக்கு ஹைட்டுன்னா தையலுக்கு விட்டது போக ஆறு இன்ச்சு உயரம், அதாவது கால் நூல் அளவு தையலுக்கு போக ஆறு இன்ச்சு நம்மளுக்கு கைக்கு ஃபுல்லாக கிடைக்காது, அஞ்சே முக்கால் அளவுக்கு கிடைக்கும், கிட்டத்தட்ட ஆறு கிடைக்கும். இப்போ இந்த ஹைட்டு எனக்கு வேணாம், இதை விட நான் லென்த்தாக முழங்கை வரையும் போடுவேன், கை கீழே இறக்கி தான் போடுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஹைட்டு வேணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா இதை அப்படியே மேலே ஏற்றி வச்சுக்கலாம். எவ்வளோ ஹைட்டு தேவையோ உங்களுக்கு ஒரு இன்ச்சுன்னா இந்த இந்த இடத்துல வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு இன்ச்சுன்னாக்கா இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இப்படி வச்சு மார்க் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வெட்ட போகிற ஜாக்கெட்டுக்கு வந்து இதே அளவே நம்மளுக்கு போதுமானது. அதனால் தையலுக்கு துணி உள்ளக்க பெரட்டுறதுக்கு மார்க் பண்ணிட்டோம். அது போக மீதியை நம்ம வெட்டிக்க போகிறோம். இதுதான் நம்மளுக்கு வந்து பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டு. இந்த அறுக்காத்து போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு. இப்போ நம்ம அதை அப்படியே மார்க் பண்ணி வெட்டிக்கலாம்.
அவ்வளோதான். இது இந்த அர்க்காத்தெல்லாம் பண்ணியிருக்கோம்ல, இது சென்டரு, இது தான் ஆம்கோல்ட்டு. தேர்ட்டி ஃபோர் சிக்ஸுக்கு இதுதான் ஆம்கோல்ட்டு சைஸ் சரியாக இருக்கும். அதை கரெக்டாக நான் போட்டுட்டேன். அதெல்லாம் நீங்கள் எதுவுமே மாற்ற தேவையில்லை. இந்த அர்க்காத்து எதுக்குன்னாக்கா அடையாளம் ஃப்ரண்ட்டுங்கிறதுக்கு. இலை வெட்டு வெட்டி நம்ம ஒரு பீஸ் கட் பண்ணியிருப்போம்ல, குடஞ்சி எடுத்திருப்போம்ல, அந்த பீஸு அது இலை வெட்டு தான் அப்படிங்கிறதுக்கு தனியாக தன் தெரியணுங்கிறதுக்காண்டி எடுக்கப்பட்ட அர்க்காத்து. இப்போ நம்ம அந்தந்த இடத்துல நம்ம அர்க்காத்து பண்ணிப்போம். அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு பேக்குன்னு தெரியறதுக்காண்டி மார்க் பண்ணியிருக்கேன். முடிஞ்சு. இது வந்து எக்ஸ்ட்ரா பீஸு. இதை வந்து நம்ம ஒரு இன்ச்சு பட்டி ரெண்டு இன்ச்சு பட்டி கழுத்துக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கை எடுத்துக்கிட்டோம். நாலு பீஸு ஒரு ப்ளவுஸ் செட்டுக்கு நாலு பீஸு. நாலு பீஸில் ஒன்று கை கை எடுத்துக்கிட்டோம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு, ஃப்ரண்ட்டுக்கு ஃப்ரண்ட் எடுத்துக்கிட்டோம். இன்னொன்று பேக்கு, பேக் சைடுக்கு பேக் சைடு பீஸ் எடுத்துக்கிட்டோம். இன்னொரு பீஸுன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பீஸு நம்ம கிராஸ் பெல்ட் எடுக்கணும். கிராஸ் பீஸு எதுக்கு நான் இவ்வளோ ஹைட்டு வச்சு எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு இந்த கிராஸ் பீஸோட அளவே நம்மளுக்கு முடிஞ்சிடும். அவங்க ஜாக்கெட் பிட்டில் அவங்க ஜாக்கெட் பீஸை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த பட்டியோட அளவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுலேயே முடிஞ்சிடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அரை அரை இன்ச்சு இறங்கும், சில பேருக்கு ஒரு இன்ச்சு கூட இறங்கும். அந்த ஒரு இன்ச்சு இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, அரை இன்ச்சு ஒரு முக்கால் இன்ச்சு இறங்கலாம். அப்படி இறங்குனது போக மீதி பீஸை நம்ம உள்ளோக்கு கொடுத்தே பரட்டிக்கலாம், நம்மளுக்கு அந்த தின்னு கிடைக்கும். இல்லையா அதை க தட்டி கழிச்சிடலாம், வேணாம்னு சொல்லிட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம நான் கொஞ்சம் வச்சே நான் வெட்டுறேன். ஆ இது பார்த்துங்க, மார்க் பண்ணியாச்சு, மார்க் பண்ணிட்டோம். எக்ஸ்ட்ரா இவ்வளோ தேவையில்லை. இது ஃப்ரண்ட்டுங்கிறதுனால இந்த பக்கம் நம்ம வெட்டிக்கணும் ஒரு அடையாளத்துக்காண்டி. இந்த பக்கம் அப்படிங்கிறது இது இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு, இது அதிகமாக இருக்கிறது ஃப்ரண்ட்டு, இது கம்மியாக இருக்கிறது வந்து சைடு. அதனால இது ஃப்ரண்ட்டோட பக்கம் மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அதுக்காத்து பண்ணிக்கிட்டோம். அவ்வளோதான்.
இது எக்ஸ்ட்ரா பீஸ், ஒரு இன்ச்சு பட்டி ரெண்டு இன்ச்சு பட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நாலு பீஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நாலாவது பீஸ் இதில் எடுத்துட்டோம். மொத்தம் ஒரு பீஸு, ரெண்டு, மூணு, நாலு, நாலு பீஸுக்கு நாலு எடுத்துட்டோம். நம்ம என்ன பண்ணணும், அப்படியே துணியை விரித்து போட்டோம். மூடின பகுதியை நம்ம பக்கம் வச்சுக்கிட்டு துணியை உள்ளே கொடுத்து பெரட்டுறதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா துணியை கொடுத்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு இதை அப்படி அப்படியே வச்சு நம்ம பதிச்சு வெட்டிக்கிட்டோம். அவ்வளோதான். இதை நீங்கள் இதை மாதிரி வெட்டி ஒரு நட நீங்கள் தச்சு போட்டு பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸை நீங்களே வீட்டில் தச்சு போட்டதுக்குண்டான திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான ரெடி பண்ண பேட்டர்ன் தான் இது. ஈஸியாக வெட்டிடணும், எல்லாருமே ஈஸியாக வெட்டி எல்லாருமே தைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ரெடி பண்ண பேட்டர்ன் தான் இது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க, கற்றுக்கிட்டு இருந்ததை மறந்துருக்கலாம். இல்லை கற்றுக்கிட்டு இருந்தது இப்போ எவ்வளோ நம்ம வெட்டி தைச்சாலுமே எனக்கு அது திருப்தி இல்லை, கரெக்டான முறையில் எனக்கு ஜாக்கெட் இல்லை, போட்டால் எனக்கு அது திருப்தி கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்காண்டி ரெடி பண்ண பேட்டர்ன் தான் இதை. நீங்கள் அப்படியே உங்களுக்கு தைக்கக்கூடிய ஒரு பேசிக் தெரிஞ்சால் போதும். இதை நீங்கள் அதை வச்சு நீங்கள் அப்படியே துணியில் பதிச்சு எப்படி வெட்டணுங்கிறது உங்களுக்கு தெரியும். எக்ஸ்ட்ரா நான் வீடியோவும் போட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் வெட்டிடலாம். வெட்டி நீங்கள் ஈஸியாக தைச்சிடலாங்க. நீங்கள் எதுவுமே இப்படி அளவு வருமா, நம்ம கூட அளவு எடுத்துட்டோமா, குறைச்சல் அளவு எடுத்துட்டோமா, நம்ம பார்த்து தான் அளவு எடுத்திருக்கோமான்னு எதுவுமே நம்மளுக்கு அது தேவையே இல்லாத ஒன்று. அதனால நம்ம எது எந்த குழப்பமும் இல்லாமல் நீங்கள் இந்த பேட்டர்னை நம்பி வாங்கலாம். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து வுட்டில் ரெடி பண்ண பேட்டர்ன் இது. இந்த பேட்டர்ன் வந்து வாட்டர் ப்ரூஃபு. இது வந்து நம்பி தைரியமாக உங்களுக்கு லைஃப் கொடுக்கும், நம்பி தைரியமாக வாங்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு தேர்ட்டீன்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் சைஸ் வரையும் என்கிட்ட அவைலபிளில் இருக்குது.